உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மங்களம் அருளும் மையிலாப்பூர் கோலவிழி அம்மன். இன்று நமது வரலாற்று பதிவுகள் வழங்கும் அம்மனின் ஆடி ஸ்பெஷல். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். மயிலாப்பூரில் இருக்கும் கோலவிழி அம்மனை பற்றி தெரிந்து கொள்வோம். கோலவிழி அம்மன் கோவில் கபாலீஸ்வரர் ஆலயத்திற்கு இணையான தொன்மை சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். மயிலாப்பூர் கோலவிழி அம்மன் கோவில் கபாலீஸ்வரர் ஆலயத்திற்கு இணையான தொன்மை சிறப்பு வாய்ந்தது என்பதை அறிந்தோம். பார்வதி தேவி மயில் உருவம் எடுத்து மயிலாப்பூர் தலத்தில் தவம் இருந்தபோது அவளை அசுரர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக சிவபெருமானால் அனுப்பி வைக்கப்பட்ட பத்ரகாளி இவள் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு திசை நோக்கி எளிய நுழைவு வாசலுடன் ஆலயம் அமைந்துள்ளது. அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கும் அன்னையே கோலவிழி அம்மனாக விளங்குகின்றாள். இடது காலடியில் அசுரனின் தலையை அழுத்தி வலது காலை மடக்கிய கோலத்தில் காட்சி தருகிறாள். வலது கரங்களில் சூளம், வாள், உடுக்கை, வேதாளம் ஏந்தியும் இடது கரங்களில் கேடயம், அங்குசம், மணி, கபாலம் ஏந்தியும் அன்னை காட்சி தருகின்றார். சிரசில் உள்ள தீஜுவாலைகளில் பதினைந்து இதழ்கள், அதன் நடுவே சீரும் நாகம், திருமுடியின் இடதுபுறம் சந்திரன், கங்கை, வலதுபுறம் நாகம், காதணி அணிந்து சிவசக்தி சொரூபமாக அன்னை காட்சி தருகின்றாள். இவளது இயற்பெயர் பத்ரகாளி என்பதாகும். எனவே இந்த ஆலயத்தை பத்ரகாளி அம்மன் ஆலயம் என்றும் சொல்வார்கள். பத்ர என்பதற்கு மங்களம் என்றொரு பொருள் உண்டு. தன்னை நாடி வருவோருக்கு மங்களங்களை அள்ளித் தருபவளாக திகழ்வதால் இத்தல அம்மன் பத்ரகாளியாகவும் விளங்குகின்றாள். அன்னையின் சிறப்பே அவளின் கோல விழிகள்தான். வைத்த கண் வாங்காமல் பார்க்கத் தூண்டும் கருணை அருளும் நாயகி கோலவிழி அம்மன் என்றால் அது மிகையல்ல. மயிலை குருஜி இந்த ஆலயத்தை புனரமைப்பதில் பெரும் பங்கு வகித்தவர். இவர் விநாயகரை வேறு இடத்தில் மாற்றி அமைக்க செய்த முயற்சிகள் மட்டும் பயனளிக்கவில்லையாம். இறைவிக்கு முன் கல்லாலான சிறிய தேவி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். அபிஷேகம் எல்லாம் இந்த தேவிக்கே நடைபெறுகின்றன. பெரிய திருவுருவு கொண்ட தேவிக்கு பச்சரிசி மாவில் விதவிதமான நிறங்களை கலந்து மாவு காப்பு சாற்றினால் தீரா கடன்கள் தீர்ந்து விடுவதாக ஐதீகம். இதை தவிர மஞ்சள் காப்பு, சந்தனக்காப்பு, குங்குமக்காப்பு, முத்தங்கி என நாளொரு மேனியும் பொழுதொரு அலங்காரமாக அன்னையருளும் ஆலயம் இது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான ஆலயம் என்பதை கோலவிழி அம்மனின் உற்சவ திருவுருவை ஆய்வு செய்தபோது கண்டறிந்திருக்கிறார்கள். கபாலீஸ்வரர் ஆலயத்தில் எந்த ஒரு விழாவானாலும் இங்கு வந்து அன்னையிடம் உத்தரவு பெற்றே நடத்துகின்றனர்.
ஐப்பசி மாதம் பதினான்காம் நாள் முதல் தை மாதம் முடிய மூன்று காத காலங்கள் கதிரவன் தன் கிரகணங்களால் அம்பிகையை வழிபடும் விதமாக கருவறை அமைப்பு உள்ளது. நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், ராகுதசை நடப்பவர்களுக்கு இது பரிகாரத்தலமாக உள்ளது. சித்ரா பௌர்ணமியில் பூச்சொரிதல் விழா, ஆடிப்பூர விழா, தீச்சட்டி ஏந்தும் விழா, புரட்டாசியில் நவராத்திரி விழா மற்றும் பத்தாம் நாள் சூரனை வதம் செய்யும் விழா, மாசியில் மூன்றாம் ஞாயிறன்று பால் குடபொருள் ரிப்பீட் மாசியில் மூன்றாம் ஞாயிறன்று பால் குட பெருவிழா ஆகியவை இந்த ஆலயத்தில் நடைபெறும் குறிப்பிடத்தக்க விழாக்களாகும். இந்த கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். சென்னை கடற்கரை சாலையில் கலங்கரை விளக்கம் மற்றும் ஆல் இண்டியா ரேடியோவில் இருந்து தென்மேற்கே அரை கிலோமீட்டர் தொலைவில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. அதே போல கபாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வடகிழக்கே சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோலவிழி அம்மன் ஆலயத்தை அடையலாம். கோலவிழி அம்மன் மயிலையில் எல்லை காளியாக இருப்பவள். எனவே மயிலாப்பூரில் உள்ள எந்த ஆலயத்தில் விழா நடந்தாலும் கோலவிழி அம்மனுக்குத்தான் முதல் மரியாதை கொடுக்கப்படும். மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார் விழா நடக்கும்போது அனைவருக்கும் முன்னதாக முதலில் செல்வது கிராம தேவதையான கோலவிழி அம்மன் தான். பத்ரகாளியாக இந்த கோலவிழி அம்மன் முதலில் மிக மிக உக்கிரமாக இருந்தாள். குறிப்பாக அவளது கண் பார்வையில் அதிக உக்கிரம் இருந்தது. ஆதிசங்கரர் தான் இந்த அம்மனின் உக்கிரத்தை தணித்தார். சக்கரம் ஸ்தாபிதம் செய்து அவர் கோலவிழி அம்மனை சாந்த சொரூபிணியாக மாற்றினார். அகோரிகள் இந்த தலத்தில் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தவம் இருந்து பூஜைகள் செய்து கோலவிழி அம்மனை வழிபட்டுள்ளனர். இந்த அம்மனை வழிபட்டால் எவ்வளவு கொடூரமான ராகுதோஷமும் உடனே விலகிவிடும். இந்த தலத்தில் ஆஞ்சநேயர், சப்தகன்னிகள், வராகி ஆகியோருக்கு தனித்தனி சன்னதி உள்ளது. வராகியின் வாகனமான ஆமையும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆமைக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நோய் தீரும் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இங்கு பிரதட்சணம் செய்து வழிபட்டால் உரிய பலன் கிடைக்கும். சிலர் இருபத்தி ஏழு வாரம் பிரதட்சணம் செய்வதுண்டு. ஒன்பது வாரம் பிரதட்சணம் செய்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். இதனால் இத்தலத்துக்கு இந்துக்கள் மட்டுமின்றி முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்களும் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். சந்திராஷ்டமம் நேரத்தில் ஏதாவது சொன்னாலோ பேசினாலோ இடையூறு பிரச்சனை ஏற்படும் என்று சொல்வார்கள். எனவே சந்திராஷ்டமம் உள்ள நாட்களில் உரியவர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டு சென்றால் சந்திராஷ்டமம் தாக்குதலால் எந்த பிரச்சனையும் வராது என்கின்றார்கள். எல்லோராலும் இத்தலத்துக்குள் எளிதில் காலடி எடுத்து வைத்துவிட முடியாது. கடைசி ஜென்மத்தில் இருப்பவர்கள்தான் இந்த தலத்தில் வந்து பணிகளை செய்ய முடியும் என்று இங்கு பணிபுரியும் பூசாரி திரு தனசேகர் அவர்கள் தெரிவித்தார். ஆடி மாதத்தை முன்னிட்டு கோலவிழி அம்மன் ஆலயத்தில் தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஆடியில் தினமும் அம்மனுக்கு பால், தேன், பஞ்சாமிர்தம், ஆப்பிள், சாத்துக்குடி, இளநீர், பன்னீர், அபிஷேகப் பொடி, வெற்றிவேர், சந்தனம், மஞ்சள் ஆகிய பதினோரு பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. வசதி வாய்ப்புள்ள பக்தர்கள் இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து கோலவிழி அம்மன் அருளை பெறலாம். ஆடி மாதத்தில் தலத்தில் நடக்கும் தீச்சட்டி ஊர்வலம் மிகவும் புகழ்பெற்றது. இந்த ஆண்டு தீச்சட்டி ஊர்வலம் நடைபெற உள்ளது. அன்று மாலை முண்டக்கண்ணி அம்மன் ஆலயத்திலிருந்து தீச்சட்டி ஊர்வலம் தொடங்கும். நூற்றி இருபத்தஞ்சு பேர் தீச்சட்டி ஏந்தி ஊர்வலமாக கோலவிழி அம்மன் ஆலயத்துக்கு புறப்பட்டு வருவார்கள். பூசாரி அவர்கள் கரகம் எடுத்து முன்பு செல்ல அவரை தொடர்ந்து நூற்றி இருபத்தஞ்சு பேரும் தீச்சட்டி ஏந்தி செல்வார்கள். இது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். தீச்சட்டி ஊர்வலம் ஆலயத்தை அடைந்ததும் கோலவிழி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஆடி மாத விளக்கு பூஜை இத்தலத்தில் சிறப்பு வாய்ந்த பூஜையாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாத விளக்கு பூஜையில் நூற்றி எட்டு பெண்கள் விளக்கு பூஜையில் பங்கேற்பார்கள். அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நடைபெறும். அன்று இரவு கிராம தேவதைக்குரிய அசைவ படையலுடன் கோலவிழி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்படும். பிறர்கள் அந்த அசைவ உணவு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படும். கோலவிழி அம்மனை வணங்குவோம். ராகுதோஷம் நாகதோஷம் நீங்கி வாழ்வில் வளம் பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.